நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் கேஜி மீடியா செவன் யூடியூப் சேனலில் வந்து இன்று வந்து ஒரு அருமையான தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். இப்படி செய்து பாருங்கள், தேங்காய் வந்து மூன்று நாட்கள் ஆனால் கூட கெடாமல் இருக்கும் என்ற ஒரு அருமையான தலைப்பில் வந்து நான் சந்திக்கிறேன். இப்போ தேங்காய் வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்தும் போது உடச்சிட்டு பாதி முடி யூஸ் பண்ணிவிட்டு பாதி அப்படியே வச்சுருவோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் வந்து பூசணம் பிடிச்சி அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப கெட்டு போயிடும். அப்படி கெடாமல் இருக்கணும்னா நான் சொல்கிற பிரகாரம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். மூன்று நாட்கள் ஆனால் கூட தேங்காய் வந்து எந்த ஒரு பூசணம் பிடி இந்த மாதிரி எந்த ஒரு பூசணம் பிடிக்காமல் அப்படியே இருக்கும். நீங்கள் உடச்சிட்டு வச்ச அடுத்த நாள்லேயே வந்து இந்த மாதிரி ஒரு மாதிரி அப்படியே பூசணம் பிடிச்ச மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வந்துடும். நல்லா இருக்கிற தேங்காய் இந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். தேங்காய் வந்து மூணு நாட்கள் ஆனால் கூட இந்த மாதிரி பூசணம் பிடிக்காமல் இவ்வளவு தெளிவாக அப்படியே இருக்கும். அப்படியே காஞ்சு தான் இருக்குமே தவிர அந்த பூசணம் எதுவுமே பிடிக்காது. வாங்க நம்ம அந்த வழிமுறைக்கு போவோம். இப்போ வந்து உப்பு எடுத்துக்கோங்க. எப்பவுமே வந்து வீட்டில் வந்து உப்பு இருக்கும். அந்த உப்பை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. உப்பு இந்த மாதிரி நிறையா எடுத்துக்கங்க. கம்மியாக இருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு வாளியில் வந்து தேங்காய் பயன்படுத்தக்கூடிய நமது நண்பர்கள் வந்து சமையலுக்கு கட் பண்ணி எடுத்தது போக மீதி தேங்காயை வந்து இந்த மாதிரி சிரட்டால் அப்படியே வச்சுருங்க. அப்போ தான் வந்து நீங்கள் வந்து தேங்காயை வந்து காற்றோட்டமாக அப்படியே வச்சுட்டிங்கன்னா அது வந்து கண்டிப்பாக ஒரே நாளில் பூசணம் பிடிச்சிரும். நீங்கள் வந்து தேங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக இதே மாதிரியே வந்து உங்களுக்கு வந்து மூணு நாள் கூட கெடாமல் இருக்கும். இந்த பிரகாரம் நீங்கள் செய்து பார்த்தீங்கன்னா இந்த உப்பில் வந்து தேங்காயை வந்து ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா தேங்காய்க்குள்ளே வந்து உப்பு அள்ளி போட்டு அப்படியே கவுத்து வச்சுருவாங்க. அப்படி வைக்கிறதுனாலையும் பூசணம் பிடிக்கும். அந்த உப்புள்ள பகுதி மட்டும் பூசணம் பிடிக்காமல் அப்படியே இருக்கும். இதில் வந்து தேங்காயை வந்து நான் சொல்கிற செய்முறைப்படி நீங்கள் வந்து தேங்காயை வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு நாட்கள் ஆனால் கூட தேங்காய் கெடாமல் இருக்கும். இல்லைன்னா ஒரே நாளில் வந்து கெட்டு போகும். தேங்காய் சில்லாக நீங்கள் எடுத்துட்டீங்க, அதையும் நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னா வந்து நான் சொல்கிற பிரகாரம் நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தேங்காய் வந்து கெடாமல் இருக்கும். அப்படி ஒரு அருமையான டிப்ஸ் தாங்க உங்கள் கேஜி மீடியா செவனில் வந்து நான் வந்து நான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது பிரகாரம் நீங்கள் தாராளமாக செய்து பார்க்கலாம், நம்பி செய்யலாம். மூன்று நாட்கள் ஆனால் கூட தேங்காய் வந்து சுருங்கி இருக்குமே தவிர ஒரு பொட்டு பூசணம் பிடிக்காதுங்க. இது வந்து அனுபவ ரீதியாக நான் வந்து சொல்கிற ஒரு விஷயம். அதனால் வந்து இப்போ நான் எப்படி வைக்கிறேன்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தேங்காயை வந்து நீங்கள் உள்ளே வந்து அப்படியே நல்லா சுற்றி அப்படியே வச்சுட்டு இந்த மாதிரி வாளியில் தான் தேங்காய் சைஸ் அளவு கொஞ்சம் உப்பு போட்டுட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து சின்ன டப்பாவில் உப்பு போட்டிங்கன்னா தேங்காய் உள்ளே வைக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு வாளியில் வந்து நீங்கள் வந்து உப்பை போட்டுக்கோங்க. போட்டு அதில் வந்து அப்படியே தேங்காயை கவித்தி அப்படியே நல்லா உள்ளே பதிச்சு அதை சுற்றி அதை சுற்றி உப்பு போட்டுருங்க. அப்படி உப்பு போடும்போது உங்களுக்கு வந்து எந்த ஒரு தொற்று கிருமிகளாக இருந்தாலும் பாக்டீரியா காற்றில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து உப்பை தாண்டி உள்ளே போக முடியாது. அதனால் வந்து இந்த செய்முறை பிரகாரம் நீங்கள் வந்து தேங்காயை வந்து உப்புக்குள்ளே கவித்தி இப்படி உப்பை போட்டு வச்சிட்டிங்கன்னா மூணு நாள் கழித்து கூட நீங்கள் எடுத்து பாருங்களேன், ஒரு துளி உங்களுக்கு வந்து தேங்காய் வந்து பூசணம் பிடிச்சிருக்காது. நம்ம தேங்காயை வந்து இந்த முறையில் செய்தால்தான் உங்களுக்கு வந்து தேங்காய் மூணு நாள் கழித்து கூட நீங்கள் அழகாக பயன்படுத்தலாம். லைட்டாக அந்த ஈரப்பசை சுருங்கி இருக்குமே தவிர உங்களுக்கு வந்து தேங்காய் வந்து பூசணம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த தேங்காயை வந்து இந்த மாதிரி செய்முறை செய்யாமல் நீங்கள் வந்து எப்பயும் போல் வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல செல்ஃபில் வச்சுட்டோம், த மீதி தேங்காய் வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரே நாட்களில் உங்களுக்கு வந்து காற்றில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் அப்படியே அதன் மீறி அப்படியே படர்ந்து அப்படியே பூசணம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த தேங்காய் வந்து தூக்கி தான் நம்ம போட போகிறோம் கீழே. அப்படி வேஸ்ட் ஆக்காமல் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து தேங்காய் வந்து நல்லா பாதுகாக்கப்பட்டு நீங்கள் அடுத்த சமையலுக்கு நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த அருமையான ஒரு டிப்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நான் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் ரொம்ப நம்புகிறேன். ஏன்னா இந்த மாதிரி வந்து யாருமே செய்து பார்த்துருக்க மாட்டாங்க. ஒரு சிலவங்களுக்கு இந்த நம்ம பழைய ஆட்களுக்கு வந்து இது தெரியும், இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு வந்து இது தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால தான் இந்த ஒரு அருமையான வீடியோ நான் போட்டிருக்கேன். இப்படி செஞ்சு பாருங்கள். வாளியில் இந்த மாதிரி உப்பை கொட்டி வச்சுங்க. ரெண்டு தேங்காய் அப்படி நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் பாதி முடி எடுத்துட்டீங்க அப்படின்னா ரெண்டையுமே இந்த மாதிரி ரெண்டு தேங்காய் அப்படியே உள்ளே வைக்கிற மாதிரி நீங்கள் வாளியை வந்து செட் பண்ணி அதில் உப்பு போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தேங்காய் வந்து பயன்படுத்திக்கலாம். தேங்காய் சமையலுக்கு தேங்காய் பயன்படுத்தக்கூடிய நம் நண்பர்கள் வந்து இந்த மாதிரி செய்து பாருங்க, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இப்படி ரெண்டு ரெண்டு தேங்காய் வைக்கிற அளவு கூட நீங்கள் வந்து வாளியில் உப்பு போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தேங்காய் வந்து ரொம்ப பாதுகாக்கப்படும். அடுத்தடுத்து நம்ம வந்து சமையலுக்கு எடுத்து இதுவே பயன்படுத்திக்கலாம். சமையலுக்கு தேங்காய் பயன்படுத்தும் நம் சகோதர சகோதரிகள் யாராக இருந்தாலும் இந்த மாதிரி வாளியில் வந்து உப்பு போட்டு சமையலுக்கு பயன்படுத்தின தேங்காய் போக மீதி தேங்காய் வீணாகாமல் கெடாமல் பூசணம் பிடிக்காமல் இருக்க இந்த செய்முறையில் வந்து நீங்கள் செய்து பாருங்கள். ரொம்ப ஒரு அருமையான பயன் தரும். மூன்று நாட்கள் ஆனால் கூட தேங்காய் வந்து சுருங்கியிருக்குமே தவிர, ஈரப்பசை போய் சுருங்கியிருக்குமே தவிர ஒரு துளி பூசணம் பிடிக்காது என்று சொல்கிறேன். நம் சேனலை வந்து இதுவரை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். கேஜி மீடியா செவன் வாய்ஸ் கிச்சனில் வந்து இன்று ஒரு அருமையான தகவலை கொடுத்துருக்கேன். நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக அந்த ஆல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் உங்களை வந்து சேரும். மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்தி.